வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இருநூறுவில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் அதிபர் K.பிரபாகரன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை முதலில் நிகழ்ச்சிக்கு உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல ஷோ.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோடு நிகழ்ச்சி ஆரம்பிக்கும்.
ஓம், நான் வந்து எனது சொந்த கிராமம் வந்து கண்ணன்குடா.
ம்ஹும்.
எங்களோட குடும்பத்தில் வந்து நாங்கள் ஐந்து பேர் ஐந்து பேர் நான்கு பெண்களும் நான் ஒரு ஆண். நான் சிறு வயதில் தரம் ஒன்று தொடக்கம் தர ஜிசிஏஎல் வரையும் மட்கண்ணங்குடா மகாவித்தியாலயத்திலே எனது கல்வியினை தொடர்ந்து, அதன் பின்பு கிழக்கு பல்கலைக்கழகத்திலே வெளிவாரி பட்ட படிப்புகள் கல்லூரியிலே பட்ட படிப்பினை மேற்கொண்டு நான் தற்பொழுது அரசினர் இருநூறுவில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் அதிபராக கடமையாற்றுகிறேன்.
ம்ஹும்.
நான் திருமணம் செய்திருக்கிறேன்.
ம்ஹும்.
திருமணம் எனது மனைவி ஒரு ஆசிரியை.
ம்ஹும்.
அதே போன்று எனக்கு இரண்டு பிள்ளைகள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும்.
ம்ஹும். பெண்ணு.
மூத்தவர் பெண் வந்து தற்போது விஞ்ஞான பிரிவிலே பரீட்சைக்கு தோற்றி பிசிஎஸ் பெறுவர் கிடைத்திருக்கிறது.
ம்ஹும். பெற்றிருக்கிறது.
அதே போன்று மகன் வந்து இப்போது ஜிசி ஓஎல் படித்து கொண்டிருக்கிறார்.
ம்ஹும்.
அது அவ்வாறு இருக்கிற இந்த பாடசாலை காலங்கள் தொடக்கம் நான் இதுவரையும் கலையோடு தான் என்ற பயணங்கள் கூடுதலாக இருந்திருக்கிறது.
இருந்திருக்கின்றது.
க கலையை தான் எனக்கு உயிர் என்ற ஒரு அடிப்படையில் தான் என்ற இந்த இதுவரையான நாற்பத்தி ஆறு வயதான காலப்பகுதிக்குள் என்னுடைய என்னுடைய பயணங்கள் கலையோடு கூடிய பயணங்களாகவே அமைந்திருக்கிறது.
ம்ஹும். ம். நீங்கள் இந்த பாடசாலை காலங்களில், அதாவது பல்கலைக்கழக காலங்களில் எல்லாம் உங்களோட நிறைய நண்பர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா?
நிச்சயமாக.
இப்பொழுது நண்பர்கள் உங்கள் நெருக்கத்தில் இருக்கிறார்களா?
ஓம், பல்கலைக்கழக நண்பர்கள் என்றதை விட என்னோட அந்த கூடுதலான நண்பர்கள் வந்து கலை உலகத்திலே எடுத்துக்கொண்ட நண்பர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள்,
அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது உங்களோட நெருக்கத்திலே இருக்கிறார்கள்.
நெருக்கத்தோடு இருக்கிறார்கள்.
ம். உங்களது சகோதரர்கள்?
எனக்கு சகோதரர்கள் நான்கு பேர், என்னோட சேர்த்து ஐந்து பேர்.
ம்.
எனக்கு நான்கும் பெண் பெண் சகோதரர்கள், மூன்று அக்காவும் ஒரு தங்கையும்.
ம். நீங்கள் பாடசாலை அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா?
ஓ
இந்த காலப்பகுதியில் நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட சவால்கள் என்ன?
சவா என்னை பொறுத்தவரையும் கல்வியில் இப்போ இப்போதைய கலைத்திட்டத்தினூடாக சவால்கள் என்று சொல்கிற இது வந்து மாணவர்களுடைய இடைவிலகல் என்ற ஒரு பெரிய ஒரு சவால்.
ம்ஹும்.
மாணவர்களுடைய இடைவிலகல் வந்து மிகவும் அதிகரித்து கொண்டு செல்கின்ற ஒரு காலகட்டம் தான் இப்போதைய காலகட்டம்.
ம்ஹும்.
என்னை பொறுத்தவரை எனது பாடசாலையில் அந்த இடைவிலகல் என்ற என்ற விடயம் இல்லை.
ம்ஹும்.
ஏனென்றால் கிரேட் ஒன் தொடக்கம் கிரேட் ஃபைவ் வரையான ஒரு ஆரம்ப பாடசாலை என்ற காரணத்தால் எங்களுக்கு அவ்வாறான ஒரு நிர்பந்தம், இடைவிலகல் என்ற நிர்பந்தம் எங்களுக்கு எங்களு எங்களுடைய பாடசாலை இல்லை. நூறு வீதம் வரவை கொண்ட ஒரு பாடசாலையாக தான் இருக்கிறது.
ம்ஹும்.
ஏனைய பாடசாலைகள் அந்த இடைவிலகல் என்கின்ற ஒரு விடயம் ஒரு மிக ஒரு பாரிய சவாலாக இருக்கிறது.
இருக்கிறது. ம்ஹும்.
அந்த அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த இடைவிலகல் என்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது.
காரணங்கள் இருக்கிறது. ம்.
அது சில வேளை ஒன்று ஒரு ஓரிரு விடயங்களை சொல்வதாக இருந்தால் வறுமையும் ஒரு காரணம்.
காரணம். ம்.
இப்போ அந்த பிரதேசத்தில் இருக்கிற வறுமை, அந்த பெற்றோருக்கு இடையே உள்ள வறுமை மேற்ப மேற்கொண்டு ப அவர்களுடைய கல்வியை தொடர முடியாமல் இருக்கின்ற ஒரு வறுமையான ஒரு நிர்பந்தத்திலையும் பிள்ளைகள் இடைவிலகிறாங்க.
ம்.
அதே நேரம் அந்த தரம் ஒன்று தொடக்கம் தரம் ஐந்து வரையான அந்த ஆரம்ப கல்வி காலகட்டத்தில் அவர்கள் ஒழுங்கான ஒழு ஒழுக்கம் இல்லாத ஒரு வரவு இன்மையை கருத்தில் கொண்டமாக இருந்தால் அது வந்து அவங்களுக்கு கற்றல்ல இடர்பட்டிருப்பாங்க.
ம்.
அதை மே அந்த இடைநிலை பிரிவுக்கு செல்லுகின்ற போது எழுத வாசிக்க முடியாத ஒரு நிர்பந்தம் வந்து அந்த கேள்விக்கு விடையளிக்க முடியாத சந்தர்ப்பங்களை தானாகவே இடைவெளியை கொள்கிறார்கள்.
ம்.
அது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது.
உங்களது பாடசாலை மாணவர்கள் தர அதாவது தரம் ஒன்று முதல் ஐந்து வரையான மாணவர்கள், அவர்களுக்கான இந்த புலமை பரிசு பரீட்சைக்கான ஏற்பாடுகளை நீங்கள் எவ்வாறு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்?
என்னை பொறுத்தவரையில் அது ஒரு புலமை பரிசில் பரீட்சை என்றது ஒரு பெற்றோருக்கான பரீட்சையாகத்தான் இப்போது நான் என் என்னுடைய பார்வையிலே தெரிகிறது.
ம். மாறிக்கொண்டு
ஆகவே இப்போ எங்களுடைய கல்வி அமைச்சினூடாக, இலங்கை இந்த கல்வி அமைச்சினூடாக சொல்லப்படுகின்ற இரண்டு பகுதி வினாத்தாள்களும் எழுபது புள்ளிகளுக்கு புள்ளிகளை பெற்றால், இரண்டு பேப்பர்லையும் எழுபது புள்ளிகளை பெற்றால் அந்த பிள்ளை ஒரு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவராக கருதப்படுவார். வெட்டு புள்ளி என்றது ஒரு மேலதிகமாக வேறொரு பாடசாலைக்கு, ஒரு வசதி கூடிய பாடசாலைக்கு அல்லது பெற்றோர்கள் விரும்பின ஒரு பாடசாலைக்கு தந்த பிள்ளையை கொண்டு சேர்த்து ஒரு நல்ல நிலையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பெற்றோர்களால் ஏற்படுத்தப்பட்டு பெற்றோர்களால் பிள்ளைக்கு வதை வதைக்கப்பட்டு எடுக்கப்படுகிற ஒரு பரீட்சையாகத்தான் நான் அதை பார்க்குறேன்.
கருதப்படும்.
எங்கட என்னது பாடசாலையில் நான் அவ்வாறு எங்களோட ஆசிரியரை நான் வலியுறுத்தவும் இல்லை, பெற்றோரை வலியுறுத்தவும் இல்லை.
ம்.
பிள்ளை பிள்ளை எழுபது புள்ளியை பெற்றால் போதும், அதுதான் நூறு வீதம் நமக்கு போதும் என்று சொல்லியிருக்கு.
ம். பாடசாலை மாணவர்களே இந்த ஒரு முன்னுதாரணமான செயற்பாடுகள் இருக்கும் இல்லையா?
ஓ
எவ்வாறான செயற்பாடுகள் மூலமாக அவர்களுக்கான தலைமைத்துவத்தை நீங்கள் வளர்த்து கொண்டு செல்கிறீர்கள்?
எங்களுடைய பாடசாலையில் வந்து நான் வந்து இப்போ கற்றல் மட்டும் தலைமைத்துவத்தை ஏற்படுத்த முடியாது.
முடியாது.
பிள்ளைகிற ஒரு செயற்பாடு, அன்றாட செயற்பாடு என்ன, பிள்ளைக்கு ஆசிரியர்களோ அதிபரோ அந்த பாடசாலையில் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும்.
ம்.
அந்த பிள்ளைகள் தலைமைத்துவத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் முன்னுதாரணமாக இருந்து கொள்வோம்.
ம்.
அதே அந்த வகையில் தான் நான் ஆசிரியர்களையும் வைத்துக்கொண்டு நான் அவரோட தலைமைத்துவத்தை வளர்த்து கொண்டு வருகிறேன்.
ம். அதாவது ஆசிரியர்களின் முழு முயற்சி முயற்சி இல்லாமல் ஒன்றும் செய்யலாது இல்லையா?
ஒன்றும் செய்யலை.
ஆஹ் நீங்கள் இந்த கல்வித்துறையிலும் ஈடுபடுகின்றீர்கள், அதாவது கலைத்துறையும் இருக்கிறீர்கள்.
ஓ
இந்த பாடசாலை மாணவர்களுக்கு இந்த கலைத்துறையை பயிற்றுவிப்பதற்கு நீங்கள் ஏதாவது ஏற்பாடுகள், செயற்பாடுகள், செயற்திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள்?
ஸோ ஸோ என்னென்னா நான் வந்து இருக்கிற பாடசாலை வந்து ஆரம்ப கல்வி பாடசாலை என்றபடியால் இந்த எந்த துறை கலையோடு வந்து இருக்கிற துறை வந்து எந்த நாட்டுக்கூத்து, நாடகம், அதே போல் வந்து சித்திரம் வரைதல், கோயில் பெயிண்டிங் அதில் செய்வேன் நான்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அந்த அதே போல் நான் எனது பதிமூன்றாவது வயதிலே நான் பாடசாலையில் முதலாவது கூத்தாடினேன்.
பதிமூன்றாவது வயதில்.
பதிமூன்றாவது வயதில் கூத்தாடி இதுவரையும் நான் அந்த கலையை விடலை.
ம்ஹும். ம்ஹும்.
அதே போன்று எனக்கு ஏனைய இப்போ ஏனைய கலைகளோடையும் ஈடுபாடு கூட என்ற காரணத்தால் எனக்கு அந்த நாடகம், இதிகாச நாடகம், புராண நாடகம், அதே போன்று நகைச்சுவை நாடகங்களில் மேடையேறி இருக்கிறேன்.
ம்ஹும்.
அதே போன்று ஆலயங்களில் பெயிண்டிங், நான் அந்த அறையில் ஆடித்தான் அம்பலத்தில் ஆட வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த அறையில் என்ற விடயம் வந்து எங்களோட எனது எனது வீட்டிலே நான் எனது வீட்டு அறைக்குள்ளேயே எங்களுடைய கோளுக்குள்ளே நான் ஒவ்வொரு ஒரு விடயங்களை வரைந்து தான் அதன் பின்பு நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன் வேறு கோயில்களுக்கு.
ம்ஹும். நீங்கள் அந்த சித்திரை கலை என்றது வந்து இந்த எல்லாருக்கும் ஒரு இதாக வராது.
வராது.
உங்களுக்கு அந்த கலை கிடைச்சிருக்குன்னா நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் அதை உணர்ந்து கொண்டீங்க, என்னாலையும் படம் வரைய முடியும், நானும் பிரபலியமான ஒரு வரைஞராக வர முடியும்ன்றது நீங்கள் எவ்வாறு எவ்வாறு உணர்ந்து கொண்டீங்க?
நான் நான் சின்ன சிறிய வயதில் வந்து எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் எங்களோட பெரியப்பா, ஒன்றை விட்ட பெரியம்மாட கணவர் வந்து ஒரு கிராம சேவை உத்தியோகத்தராக இருந்தவர் மாணிக்கப்பொடி என்று.
ம்ஹும்.
அவர் வந்து கண்ணையம்மன் கோயிலில் வந்து கல்யாண சடங்குக்கான அந்த சித்திரத்தை அவரை திரைச்சீலையில் வரைவார்.
ம்ஹும்.
அதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் போய் பார்த்து கொண்டிருந்தால் அவர் வரைகிற கை அந்த தூரிகையை பிடிக்கின்ற விதங்கள், பெயிண்டை மிக்ஸ் பண்ணி எடுக்கிற விதங்கள், அதுகளை சிறிய வயதிலிருந்து நான் பார்த்து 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 பழகிட்டு ஸ்கூலில் வந்து சித்திர பாடம் தான் எடுத்து அதை அதை பார்த்து தான் சித்திர பாடம் எடுக்கணுமென்ற ஆர்வம் வந்தது எனக்கு.
ம்ஹும். ஆசை. ம்.
சித்திரத்திலையும் நான் பாடசாலையிலையும் நல்ல வரையக்கூடிய ஒரு மாணவனாக இருந்ததுதான். எனக்கு அந்த நேரத்தில் டி வந்தது சித்திரத்தில்.
ம்ஹும். ஆமா.
அது அது அந்த அவங்க இன்னொரு ஆள் வரைகிறத பார்த்து நாம் செய்ய வேணுமென்ற ஒரு எண்ணம் மனதில் இருக்கிறதால நான் அந்த அதை அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
ம். நீங்கள் என்னென்ன வகையான சித்திரங்கள் வரைஞ்சிருக்கிறீங்க?
நான் கோயிலில் வந்து திருவுருவங்களை கீறி இதைஞ்சிருக்கிறேன், திருவுருவங்களை வரைந்திருக்கிறேன், திரைச்சீலை கீறியிருக்கிறேன்.
ம்ஹும்.
அதே போன்று அந்த கட்டடங்களுக்குரிய சிற்பங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கிறேன்.
ம்ஹும்.
அப்படி நிறைய பேர் செய்திருக்கிறேன்.
அதாவது இந்த உங்களது கலை துறையில நீங்க பெற்ற விருதுகள்?
எனக்கு நாட்டுக்கூத்து துறையில் தான் எனக்கு விருது கிடைத்திருக்கிறது. இரண்டு விருதுகள் கிடைத்திருக்கிறது. ஒன்று இளங்கலைஞர் விருது, அடுத்தது கலைமாமணி விருது என்று இந்த வருஷ வருடம் கிடைத்திருக்கிறது.
ம்ஹும். கிடைத்திருக்கிறது.
சிறியதொரு விளம்பர தொடர்ந்து மீண்டும் இணைந்திருக்கின்றோம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு. தொடர்ச்சியாக உரையாடலாம். நீங்கள் ஒரு இந்த கலைத்துறையில் இருக்கிற அப்படின்னா இந்த கேள்வி கேட்கிறேன். இந்த மட்டக்களப்பு மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடமோடி தென்மோடி கூத்துகள் தான் பெரும்பாலும் ஆடப்படுகின்றது.
பெரும்பாலும்
பிரதேசங்களில், அதாவது வெளி பிரதேசங்களில் வந்து அவங்கள கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி வேறு விதமான கூத்துக்களும் ஆடப்படுகின்றதா?
ஆடப்படுகின்றது. மட்டக்களப்பில் வந்து வடமோடி தென்மோடி கூத்துக்களுக்கு அப்பால் ஆரம்பத்தில் வசந்தன் கூத்து, அப்படி கரகங்கள், கும்மிகள், கோலாட்டம் என்று பல வகையான கூத்துக்கள் ஆடப்பட்டிருந்தாலும் உண்மையில் வேறு மலைய பகுதியில் வந்து காமன் கூத்து என்று என்கின்ற அந்த கூத்து வகை ஆடுகிறார்கள். அதே ஒன்று மன்னார் பகுதியிலே மன்னார் பாங்கு என்று அவ்வாறான கூத்துக்கள். அது இப்போ நம்ம எமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கூத்து வகைகளை விட வித்தியாசமான உடைகள், வித்தியாசமான பாடல் வகைகளாகத்தான் அந்த கூத்துக்கள் காணப்படும்.
இந்த கூத்தில் வந்து பயன்படுத்தப்படும் இந்த பாடல்கள் வந்து நீங்களே ஏற்றிக்கொள்கின்ற பாடல்களா இல்லாட்டி புத்தகங்களிலிருந்து காலங்காலமாக பயிற்றுவிக்கப்பட்ட பாடல்களா?
புத்தகங்கள்ல இருந்து காலங்காலமாக பயிற்றுவிக்கப்பட்ட பாடல்களாக நாம் எடுத்துக்கொள்ள இயலாது என்றால் உண்மையிலே நாம் இன்று இருக்கின்ற காலத்தில் நாங்கள் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்ற என்ற வகையிலே நாங்கள் இலக்கணம் இலக்கியம் என்கின்ற அந்த வரையறைக்குள்ளிருந்து வெகு தூரத்தில் நிற்கின்றோம்.
ம் ம்
ஆரம்ப காலத்திலே எங்களுடைய தந்தையர்கள் தாய்மாரனுடைய அந்த காலத்தில் இலக்கணம் இலக்கியம் என்கின்ற விடயத்தை பாடசாலையிலே உண்மையிலே ஒரு பாடமாக, அது ஒரு கட்டாய பாடமாக ஏற்படுத்தப்பட்டிருந்த காரணத்தினால இன்றைக்கு நாம் அந்த கூத்துக்களுக்கான அடித்தளமாக நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லலாம்.
ம்
ஏனென்றால் இலக்கணம் இலக்கியங்களோடு இணைந்த ஒரு லயங்கள் சந்தங்கள் நிறைந்த பாடல்கள் தான் உண்மையிலே கூத்துக்கள் இருக்கிறது.
ம்
நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இலக்கணங்கள் இந்த இலக்கண அந்த வகைகளை நாங்கள் அந்த கூத்துக்களை பார்க்கிறோம்.
பார்க்கலாம்.
எமக்கு தெரியாத சொல் வளங்களை அதுக்குள்ளே எடுத்துக்கொள்கிறோம்.
ம்
சொல்லாடல்கள் கூத்துக்கள் நிறையவே இருக்கிறது. நாங்கள் இன்றைய கல்வியலாளர்கள் கூட அந்த கூத்துக்களில் இருக்கின்ற சொல்லாடல்களுக்கான பொருள்களை தேட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள்.
ம்
உண்மையிலே கூத்து வந்த ஒரு ஒரு மனிதனுடைய உளரீதியான விடயங்களை ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு கலையாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம், கூத்துக்களை பார்க்கிறோம்.
கூத்துக்களை. இந்த வடமோடி தென்மோடி கூத்து அந்த இரண்டுக்கும் இடையிலான வேறுபாடுகள் வித்தியாசங்கள் என்ன?
வடமோடி கூத்தை பொறுத்தவரையில் வடமோடி வந்து பாத்திரங்கள், ஒரு ஆள் ஒரு பாத்திரம் வந்து சபையில் சொல்ல சொல்கிறாருன்னா அந்த பாத்திரம் தான் நான் தான் வந்திருக்கிறேன் என்று சொல்லப்படுகின்றது வடமோடி. வடமோடியில் வந்து சண்டைகள் கூடுதலான கூத்துக்களாகத்தான் வடமோடி கூத்தில் இருக்கிறது. அதே போல் தென்மோடி கூத்துகள் வந்து சண்டைகளோடு இணைந்த காதல் கதைகளை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். அந்த கூத்துக்கள் வந்து ஆடல்ல நுணுக்கம், பாடல்களில் நுணுக்கம், அதே போன்று சந்தங்கள், அதோட வார லய இசைகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். விருத்தம் ஒன்று இதில் வடமோடியில் இருந்தால் தென்மோடியில் வந்து வேறொரு ராகத்தில் பாடப்படும். வெண் வடமோடியும் தென்மோடிக்கும் உள்ள பாடல்கள் வித்தியாசம் இருக்குது, ஆடல் முறையில் வித்தியாசம் இருக்குது, அங்கே சொல்லப்படுகின்ற சொல்லுகளில் வித்தியாசம் இருக்குது, சகல விதங்கள்லையும் உடைகளில் வித்தியாசம் இருக்குது. அப்போ அவ்வாறு இரண்டு மோடிகளுக்கும் உரிய வித்தியாசங்கள் நிறைய இருக்குது.
அதாவது அந்த கலைஞர்கள் வந்து இந்த வடமோடி கூத்து ஆடும் கலைஞர்கள் தென்மோடி கூத்தும் ஆட முடியுமா?
நிச்சயமாக.
அதாவது அவர்கள் அந்த பயிற்சி வைத்துக் கொண்டு ஆடுவார்கள். அப்படியே
ஓ பயிற்று இப்போ அவ ஒரு கூத்தை வடமோடியை நாங்கள் பயிற்றுவிக்கின்ற போது அல்லது அதனை பயிற்சி எடுக்கின்ற வேளையில் இந்த வருடம் நாங்கள் வடமோடியினை பயிற்சி பெற்று ஒரு ஆற்றுகை செய்கிறோம் என்றால் அடுத்த வருடம் ஒரு தென்மோடி கூத்தினை நாங்கள் ஆற்றுகை செய்வோம். அதே கலைஞர்கள் தான் ஆடுவார்கள்.
ஆடுவார்கள்.
ஆனால் அவங்களுக்கு அந்த பிரித்தறிகின்ற தன்மை வந்து இயல்பாகவே இருக்கு.
இருக்கு. அதாவது க கஷ்டப்பட்டு
அடிக்க அங்கே வாசிக்கப்படுகின்ற தாளம், மத்தளத்திலே வாசிக்கப்படுகின்ற தாளம், தாளத்தின் வித்தியாசமும் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கின்ற காரணத்தினால் எந்த மோடியை கொண்டு நாங்கள் ஆற்றுகை செய்தாலும் அதை செய்யக்கூடிய கலைஞர்கள் இருக்கிறார்கள்.
ம். இந்த கூத்துக்களின் போது பலதரப்பட்ட இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படும். அந்த இசைக்கருவிகள் என்னென்ன இசைக்கருவிகள்?
பாரம்பரியமாக எங்களுடைய கூத்துக்கலைக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த இசைக்கருவிகள் வந்து மத்தளமும் சல்லரியும் தான்.
ம்
இதை விட நாங்கள் வேறொரு இசைக்கருவியை கொண்டு அதுக்குள்ளே புகுத்தி அதை ஒரு நவீனமயப்படுத்துறதுக்கு எங்களுடைய கிராம கிராமங்களில் நாங்கள் விரும்ப விஷயம். உண்மையில் பயன்படுத்தப்படுறது சல்லரியும் மத்தளமும் தான்.
ம்
ஆனால் இப்போது நவீனமயமாக்கப்பட்ட கூத்துக்களுக்குள்ள ஹார்மோனியம், தபேலா, மத்தளம், சல்லரி, உடுக்கை என்று நிறைய செய்து கொண்டு வராங்க. உண்மையில் பாரம்பரியமாக செய்யப்பட்டு வந்த எங்களுடைய நாட்டுக்கூத்துக்குள் சல்லரியும் மத்தளமும் தான் இசைக்கப்பட்டிருக்கிறது.
இசைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அந்த கூத்துக்கலையின் போது அலங்காரங்கள், அதுகள் எவ்வாறான அலங்காரங்கள் பயன்படுத்துவீர்கள்?
அலங்காரம் என்று சொல்லக்கூட அந்த எங்களுடைய நாட்டுக்கூத்துக்களே வருகின்ற பாத்திரங்களுக்கு ஏற்ற வகையில் தான் நாங்கள் அந்த அலங்காரங்களை மேற்கொள்வோம்.
ம்
ஒரு அரசனுக்கு அரசனாக இருந்தால் தென்மோடி கூத்திலே வந்து கரப்புடுப்பு என்று சொல்லுவாங்கள். அது இப்போது வ வலுவிழந்து அது அந்த கரப்புடுப்புன்ற விஷயமே இல்லாத அளிக்கப்பட்ட மாதிரி என்னடா செய்யக்கூடியவர்கள் இல்லை.
இல்லை. ம்
நம்ம எமது முன்னோர்களால் செய்யப்பட்ட அந்த கரப்புடுப்பு விஷயம் வந்து இப்போது அலை அழி அழிந்து விட்டது.
ம்
நாங்களும் அதனை மீள் மீள கட்டி எழுப்புவதற்கு ஒருவரையாவது தேடுகிறோம், கிடைக்கிறார்கள் இல்லை. இல்லாட்டி நாங்களும் அதனை செய்திருக்கிறோம். ஏன்னா பாரம்பரியத்தை கட்டி காக்கின்ற இந்த கலைஞர்களை வைத்துக்கொண்டு உடைகளையும் நாங்கள் வடிவமைக்கு வடிவமைக்கும் கலைஞர்களையும் கண்டுகொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அந்த கரப்புடுப்பினை நாங்கள் செய்யக்கூடியவர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். கிடைத்தால் நிச்சயமாக நாங்கள் எதிர்காலத்தில் அந்த உடையினை நாங்கள் அணிந்து கூத்துக்களை நிகழ்த்துவோம். அதே போன்று கிரீடம், இடுப்பில் கட்டுற இடுப்பு என்று சொல்லுவாங்க, இடுப்பு பட்டி என்று சொல்லுவாங்க, இடுப்பு பட்டி, கைக்கட்டு, நெஞ்சு இதில் தோளில் போ போட்டு இதில் போட்டாடுற கவசங்கள், அதுகளை விட கொடுக்க கட்டுறது அது வந்து இப்போ ஏற்கனவே சூர வீரர்களுக்கு ஆடப்படுறவர்களுக்கு ஒரு வகையான கொடுக்கையும், அரசர்களுக்கு ஆடப்படுறவர்களுக்கு வேறு வகையான கொடுக்கைகளும் கட்டித்தான் அந்த உடைகளை நாங்கள் அணிவோம்.
உதாரணமாக அந்த வட்டக்களரி கூத்து அரங்கேற்றப்படும் போது அந்த களரி வந்து நீங்கள் அமைப்பீர்களா அல்லது ஏற்பாடு குழுவினர் அமைப்பார்களா?
ஏற்ப கூத்துக்களை நாங்கள் அரங்கே அரங்கேற்றுகின்ற கோயில்களிலே நாங்கள் ஆற்றிகை செய்கின்ற போது கோயில் நிர்வாகம்தான் அந்த களரியினை அமைத்து தருவார்கள்.
அமைத்தார்கள்.
கோயில் நிர்வாகம் என்று சொல்லும்போது கோயில் நிர்வாக நிர்வாக கோயிலில் வந்து பூஜையை எடுத்து நடாத்துகின்ற அந்த நபர்கள் தனி தனி நபர்களாக இருக்கலாம் அல்லது இணைந்து செய்கிற நபர்களாக இருக்கலாம். அவர்கள் தான் அந்த களரியினை ஏற்படுத்தி தருவார்கள். நாங்கள் எங்களுடைய கழகங்களூடாக மன்றங்களூடாக செய்யப்படுகின்ற வேளையில் எங்களுடைய மன்றங்களுக்குள்ளே வேறு வேறு பிரிவாக இருப்பாங்க. அந்த களரி அமைப்பு குழு, ஒலி ஒளி அமைப்பு குழு, அவ்வாறு உபசரணை குழு என்று அவ்வாறு அந்த குழுக்கள் தான் அந்த களரியினை அமைத்து தருவார்கள். அதே நேரம் குழுக்கள் ம தவிர கிராமத்தில் இருக்கின்ற ஒரு பெரியவர்கள் வந்து நின்று அந்த களரி அமைப்பு முறைகளை சொல்லிக் கொடுத்து அமைப்பார்.
இந்த கூத்துக்களில் வந்து அண்ணாவியமார்கள் வந்து ஒரு பிரதானமான பிரதானமானவர்கள் இல்லையா? அவர்கள் எவ்வாறு அருகி கொண்டு வருகின்றார்களா அல்லது நீங்கள் இன்னும் வளர்த்து கொண்டு வருகிறீர்களா?
நிச்சயமாக இன்றைய தலைமுறைக்கு அண்ணாயிமார்களை தக்க வைத்து கொள்வதும் அவர்களுடைய பெருமதியும் எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. உண்மையிலே அவங்க ஒரு எழுத்து எழுதி ஒரு ஷெடியூலில் வைத்து கொண்டு பழக்கப்பட்ட ஒரு கலை அல்ல. காது வழியாக பார்த்து அதை செய்கின்றவர்கள் தான் அண்ணாவிகளாக இருக்கிறார்.
அனைவர்.
நாங்கள் தபேலாவை போலேயோ அல்லது மிருதங்கத்தை போலேயோ சுரங்களை எழுதி வைத்து கொண்டு அடித்து அதுக்கேற்ற மாதிரி அடித்து பாடலுக்கு அபிநயிக்கின்ற இசைக்கின்ற விடயமாக மத்தளம் இல்லை. உண்மையிலே இன்றைய நிலையிலே அண்ணாயிமார்கள் மருகி கொண்டு போகிறார்கள். அண்ணாயிமார்கள் இல்லை என்ற ஒரு நிலையாகிறது. அப்போ அவ்வாறு இருந்தாலும் பழைய முறையிலே தாளங்களை இசைக்கின்ற ஒரு அண்ணாவிமார்கள் இல்லாமல் இருக்கிறது. உண்மையில் அது பெரிய ஒரு விட விஷயம் என்னென்று சொன்னால், அண்ணாவிமாரை பயிற்றுவிக்கிறன்றது பயிற்றுவித்து பழகி கூத்துக்களை ஆற்றுகை செய்கிற வகையில் இல்லை. அது தானாக வந்து உடலோட உடல் அசைவோடு ஏற்படுகின்ற ஒரு கலை என்ற காரணத்தால் அண்ணாவி அண்ணாவியம் என்றது வந்து அது தானாக உணர்ந்து அது பழக பழக செய்யப்படுகிற வேலை தான். உண்மையிலே கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் இன்றைய காலகட்டத்தில் அண்ணாவிமார்கள் மிகவும் அருகிக்கொண்டு அருகி கொண்டு போகிறார்கள்.
நாம் உரையாடியிருந்தோம் இந்த அலங்காரங்கள் பற்றி. அந்த அலங்காரங்களில் அவர்களது உடை, அதாவது உடைகள், கிரீடங்கள், அது எல்லாம் செலவுக்குரிய விடயங்கள் தானே. அதெல்லாம் எவ்வாறு பெற்றுக்கொள்வீர்கள்? அதாவது செய்து வைத்திருப்பார்களா, இல்லை அதில் அந்த உங்களது கலை மன்றங்கள் வைத்திருப்பார்களா?
இன்றைக்கு கூத்துக்களை பல பேர் விரும்பாததுக்குரிய காரணமும் நீங்கள் இப்போது கேட்ட கேள்விகளில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது.
ம் ம்
இன்றைய தலைமுறையினருக்கு அந்த கூத்தை நாங்கள் புகுத்த வழிக்கிடுகின்ற அல்லது அதை கடத்த வழிக்கிடுகின்ற வேளையிலே உண்மையில் அவர்கள் சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் வந்து பொருளாதாரம்.
ம்
ஒரு ஒரு ஒருவருக்குரிய அரச உடை தயாரிப்பதாக இருந்தால் இருபத்தி ஐயாயிரம் அல்லது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பணம் தேவை இருந்தால் தான் அதை செய்யலாம்.
தேவைப்படுது. ம்
அது அவ்வாறு செய்தாலும் கூட அந்த அதுக்குரிய பெறுமதி, அதுக்குரிய ஒரு விடயத்தை வந்து அந்த சமூகம் அங்கீகரிக்காது. சமூகமோ மற்றது எங்களுடைய கலாச்சார பகுதியில் இருக்கிற கலாச்சார டிஎஸ் ஆஃபீஸோ அல்லது அரச அரச அரசாங்கமோ அந்த பணத்தை எங்களுக்கு தரப்போவதில்லை.
ம்
அது அது ஒரு விஷயம். உண்மையில் அந்த கலையிலே மிகவும் ஆர்வத்தோடு இருக்கின்ற காரணத்தால் தான் நாங்கள் இந்த கலைகளை செய்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, நாங்களுடைய பாரம்பரிய கலை அழிந்து விடக்கூடாது, நாங்கள் இதனை எதிர்வருகின்ற சந்ததிக்கும் கடத்த வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் செய்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, மற்றும்படி இதில் எந்தவித வருமானமும் இராது, செலவுகளை ஒழிய வருமானம் இராது.
ம் வராது.
அந்த பொருளாதார சிக்கல்கள், பொருளாதாரத்தை இப்போ அன்றாட உணவு கூட கஷ்டப்படுகின்ற ஒரு ஒரு நபர் வந்து இந்த கூத்தை விரும்புவாரா?
ம்
விரும்ப மாட்டார்.
விரும்ப மாட்டார். ம்.
இவ்வாறான செலவுகள் இருக்கின்ற காரணத்தினால அப்படி அவங்களுக்கு கூத்தர்கள் வந்து தனியே தனியே தான் அந்த உடைகளை செய்வாங்க. அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு ஒருவர் உட உடு உடைகளை போன்று இல்லாமல் அவர் வித்தியாசம் வித்தியாசம் முறையில் அவர்களோட உடைகளை தயாரிப்பார்கள்.
அடுத்ததாக அந்த ரெண்டு பேருக்கும் அளவுகளும் வித்தியாசப்படும் இல்லையா?
அளவுகளும் வித்தியாசம், ஒருவர் போட்ட உடை இன்னொருவர் போட முடியாது.
ம் ம்
அவ்வாறான அந்த செயல்பாடுகளால் தான் அந்த இன்றைக்கு இந்த கூத்துக்கலை நாடகங்கள் எல்லாம் அருகி கொண்டு போகிறதுக்குரிய காரணம் இந்த பொருளாதாரம் ஒரு பிரதான காரணியாக இருக்கிறது.
அந்த தொழில் முறையாக தொழிலாகவே செய்து கொண்டிருக்கின்ற கூத்துக்கலைஞர்கள் இருக்கிறார்களா?
அவ்வாறு என்று சொன்னால் அப்படி எவரும் இருக்க முடியாது.
இருக்க முடியாது,
தொழிலாக செய்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் இந்த ஒரு புனிதமான கலையை ஏற்றுக்கொள்ள முடியாது.
முடியாது,
ஏனென்றால் தொழில் எவ்வாறு தொழில் என்று எவ்வாறு அதனை இப்போ மேற்கொள்ளலாம். இப்போ கூத்துக்கலை வந்து ஆடப்படுகிறவர் ஒருவராக ஒரு ஓரங்க நாடகமாக மாதிரி இதனை மேற்கொள்ள முடியாது.
மேற்கொள்ள முடியாது. ம்
அவ்வா அவ்வாறெனில் ஒரு குழுவாக இணைந்து தான் ஒரு இருபது பேர், பன்னிரெண்டு பேர், பதினெட்டு பேர் சேர்ந்தான் இந்த கூத்துக்கலையை மேற்கொள்ளலாம்.
மேற்கொள்ளலாம்.
அதை தொழிலாக எடுத்துக்கொள்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை.
இல்லை.
ஒரு ஒரு ஓரங்க நாடகமாக இருந்தால் அதை தொழிலாக ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்
இது ஒரு குழுவாக செய்கின்ற வேளையில் அது தொழிலாக ஏற்றுக்கொள்ள இயலாது. தொழிலாக ஏற்றுக்கொள்றதுக்கும் அது பொருத்தமான கலையாக அது இல்லை.
ம் அந்த பேர் சொல்லி குறிப்பிடக்கூடிய அண்ணாவிமார்கள் யார் இருக்கிறார்கள்?
ஓ எங்களுடைய பிரதேசத்திலே இறைவேதம் அடைந்திருக்கிறார்கள். தற்போதும் நாங்கள் எங்களுடைய தற்போதும் இயக்க நிலையில் இருக்கின்ற அண்ணாய்மார்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தலைக்கோல் கலாபூஷணம் விருதுகளை பெற்ற நாகமணி பொடி அண்ணாவியார் அவர் தான் எங்களோட கிராம பகுதிகளுக்கே ஒரு தலைமை அண்ணாவியாக இருந்து மற்ற அண்ணாவிமார்களை பயிற்றுவித்தவராக பயிற்றுவித்தவராக இருக்கிற இருந்தவர்.
ம் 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 பயிற்றுவித்தவர்.
அவர் இப்போது இறைவேதம் அடைந்து விட்டார். அவர் அவரை போன்று கலாபூஷணம் விருது பெற்ற நோஞ்சி பொடி அண்ணாவியார், அதே போன்று கலாவித்தகர் கலாபூஷணம் விருது பெற்ற பாலக பொடி அண்ணாவியார், அவர்களுடைய மூவருடைய வ ஆளுமைகள், அந்த மூ மூன்று ஆளுமைகளும் வளர்த்துவிட்ட அண்ணாவியர்கள் தான் இன்றைய தலைமுறைக்கு எங்களுக்காக இந்த கூத்துக்களை இயக்கி கொண்டிருக்கின்ற அண்ணாவியர்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
அந்த வகையிலே பசுபதி அண்ணாவியார், திரு திசவீரசிங்கம் அண்ணாவியார், அவர் ரசித்தார், ரத்னசிங்கம் அண்ணாவியார் என்று குறிப்பிட்டு பேர் சொல்லக்கூடிய அண்ணாவிமார்கள் தான் இப்பொழுது இப்பொழுது அண்ணாவியர் அந்த விடயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அழகி போடி அண்ணாவியார் என்று அப்படி கொஞ்சம் அண்ணாவியார் இருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் மூலம் நாங்கள் பெறுகின்ற அவர்கள் மூலம் நாங்கள் பெறுகின்ற விடயங்களை வைத்து கொண்டுதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு அந்த அண்ணாவியர்களை கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
ம்
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மாதிரி கண்ணங்குடா, பருத்திச்சனை, குறிஞ்சாமனை, காயாமடு அவ்வாறான அந்த பிர பிரதேசங்களில் இருக்கிற அண்ணாவிமார் குறிப்பிட்டு தான் பரம் பரமக்குட்டி அண்ணாவியார், கதிராமநாதன் அண்ணாவியார் என்று கொஞ்சம் பேர் தான் வடமோடி தென்மோடியை அடித்து கொண்டிருக்கிற அண்ணாவிமார்கள் இருக்கிறார்கள்.
ம் நிகழ்ச்சியின் இறுதியில் இந்த கூத்துக்களின் முக்கியத்துவம் பற்றி நேயர்களுக்காக செய்தி சொல்ல விரும்புகிறேன்.
கூத்துக்கலை இப்போ எங்களை என்னை பொறுத்தவரை கூத்துக்கலை என்பது ஒரு நுண்ணியதான ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவமுள்ள ஒரு ஆற்றுகை கலை.
ஆற்றுகை கலை என்றதை என்று சொல்கிற ஆற்றுகை கலையாக இருந்தாலும் கூட அந்த ஆற்றுகை கலை வந்து ஒரு சமூகத்துக்கு பல பல விடயங்களை எடுத்து சொல்லு சொல்லுகின்றது. அதே நேரம் அந்த கலை கலைக்கு வந்து நிறைய சமூகத்தை இணைக்கின்ற பண்புகள் நிறைய இருக்குது அந்த கூத்துக்கலைக்கு.
ம்
இப்போ ஒரு ஆற்றுப்படுத்துகிற கவுன்சிலிங் செய்கிறது, ஒரு ஆளுக்கு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் கவுன்சிலிங் செய்வோம். ஆனால் கவுன்சிலிங் தேவையில்லை அந்த கூத்து பார்த்தீங்கன்னா, அல்லது கூத்தை செய்தீங்கன்னா கவுன்சிலிங் தேவையில்லை.
ம்
கூத்து ஆடுனீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் தேவையில்லை. இது ஒரு ஆற்றுப்படை ஆன ஒரு கலையாகத்தான் நாங்கள் அந்த கூத்துக்கலையை பார்க்கின்றோம். அதே போன்று ஒரு சமூகத்தை ஒன்றிணைக்கின்ற கலையாக இருக்கிறது. ஒரு வட்டக்களரியிலே கூத்துக்களை நாங்கள் ஆடுகின்ற போது, ஆற்றுகை செய்கின்ற போது அந்த கிராமத்தில் இருக்கின்ற எல்லோரும் வளைத்திருந்து பார்ப்பார்கள். அதுக்குள்ள ஒரு உறவுகள், ஒரு பிணைப்புகள், அதுகள் ஒற்றுமைகள் ஏற்படும்.
ஒரு ஒற்றுமை இருக்குமா?
ஆகவே அது ஒரு வகையான சமூகத்துக்கு ஒன்றிணைக்கின்ற ஒரு கலையாக நாங்கள் கூத்துக்கலையை பார்ப்போம். ஆகவே கூத்துக்கலை வந்து நகர்ப்புறத்தில் வேறு விதமாகவும் கிராமப்புறத்தில் வேறு விதமாகவும் இப்போது ஆட்சி செய்யப்படுகிறது. ஆகவே நான் சொல்லப்படுகிற கலை வந்து கிராமப்புறத்திலே வட்டக்களரியிட்டு செய்யப்படுகின்ற கலைகளில் தான் நான் கூறப்பட்ட இந்த விடயங்கள் அடங்கியிருக்கின்றது நான் என்று சொல்ல விரும்புகிறேன்.
இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்த பாடசாலை அதிபர் K.பிரபாகரன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுகின்றேன். நான் உங்கள் சகாயதேவன் ஹேமதேவன். வணக்கம் நேயர்களே.